ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1655, 10/4/2024 புதன்கிழமை. மா தருமராசனே அரங்கா, மண்ணுலகம் காக்க வந்த தேசிகா, பூதளத்தில் உன் பெருமை கூறி புகழுவேன் சுப்பிரமணியர் யானும். அரங்கன் உமக்கு சக்தி பெருக ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள், 10/4/2024 புதன்கிழமை. ஆசியதும் அரங்கன் வழி இந்த உலகம் படை கொண்டு வர ஆற்றல் பட உலகம் ஞான லோகமாக தடையற ஞானிகள் ஆளுகின்ற ஞான பூமியாக தர்ம பலம் மிக்க ஞான சக்தியுகமாக மாறும். ஆகவே அற்புதத்தை படைக்க அரங்கன் வழி ஆறுமுகன் யான் உலகுக்கு ஆக்கம் தர அகிலத்தார் பிரணவ குடில் நோக்கி வந்தால் போதும், உலகத்துக்கு மாற்றம் நிகழும். ஓங்காரம் பட அரங்கனின் சன்மார்க்க நெறியை உலக வேதமாக ஏற்று உலகோர் பின்பற்றி தர்மசாலை அமைத்தால் உலகமெல்லாம் தர்ம பலம் கூடி உலகோருக்கு தர்ம ஞான உயர்வான ஞானிகளின் ஆட்சி பெருமைப்பட அரங்கன் தொண்டர்களால் அரங்கேறும். அரங்கேற அகிலத்தில் ஆறுமுகன் சூட்சம ஆற்றல் பெருக்கம் தருகின்றேன். அன்னதனால் இந்த மகிமை அறிந்து உலகோர் ஓங்கார குடில் நோக்கி வந்தால் உலகுக்கு மாற்றம் சடுதி நிகழும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.